வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. இன்னைக்கு நம்ம Electronics & Hardware சம்மந்தப்பட்ட படிப்பும் அது தொடர்பாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழலில் வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற துறை இன்னைக்கு இந்திய அளவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு அளவிலும் ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளுக்கும் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வணிக பொருளாதாரம் சார்ந்த வாய்ப்புகளுக்கும் உரிய ஒரு முக்கியமான துறையாக இருக்குது. அப்போ இதிலும் நம்ம என்ன படிக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம், எங்கெங்கெல்லாம் படிக்கலாம்னு பார்க்க போகிறோம், அதே போல் என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்குது, எத்தனை நிறுவனங்கள் வரப்போகுது அப்படின்ற அந்த செய்திகளும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சயின்ஸ்லேயும் இருக்குது. பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ், எம்எஸ்சி எலக்ட்ரானிக்ஸ், அல்லது ஃபிசிக்ஸ் படித்தவர்களும் பிற்காலத்தில் எம்எஸ்சியில் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கலாம். அதாவது பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு எம்எஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் முனைவர் பட்ட ஆய்வு, எலக்ட்ரானிக்ஸ் துறையில் ரிசர்ச் பண்ணுறது, இப்படியும் வரலாம். அது இல்லாமல் diploma courses, electrical engineering, electronic engineering, இப்போ electrical and electronics, electronics and communication, instrumentation control, இப்படியான இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ கோர்சஸும் இருக்குது. பாலிடெக்னிக்கில் மூன்று வருடம் படிக்கலாம் பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு. அது இல்லாமல் பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு இருக்கக்கூடிய bachelor of engineering, bachelor of technology பிரிவின் கீழும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் தொடர்பான நான் மேற்கூறிய அனைத்து விதமான கோர்சஸும் படிக்கலாம். இப்போ சமீபமாக நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பற்றி பார்க்கும்போது, ஆட்டோமேட்டிவ் இன்ஜினியரிங் பற்றி பார்க்கும்போது, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பற்றி பார்க்கும்போதெல்லாம் பார்த்துருந்தோம். ஒரு மெக்கட்ரானிக்ஸ்ன்ற துறையும் மெக்கானிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் கலந்த ஒரு துறை வளர்ந்து வந்ததையும் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதே போல தான் இப்போவும் எலக்ட்ரானிக்ஸ் என்ற வேலைவாய்ப்புக்கும் படிப்பு, உயர்கல்வி, ரிசர்ச், பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் மெக்கட்ரானிக்ஸ் ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சமீப காலமாக மிக அதி அதிவேகமாக வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பம்னு சொல்லலாம் ரோபோட்டிக்ஸ், இதுவும் எலக்ட்ரானிக்ஸ் பிரிவின் கீழ் வரக்கூடியதா. இன்னொரு புது வார்த்தை ஒன்று உருவாகிட்டு இருக்கு, கோபோட்ஸ் அப்படின்ற வார்த்தை, அதாவது சிஓபிஓடி. என்ன சார் நம்ம இதுவரை ரோபோட் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன சார் கோபோட் அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கெல்லாம் மனிதர்களும் ஒரு இயந்திரமும் இணைந்து பணியாற்றக்கூடிய சூழல் வருதலோ அந்த இடம்லாம் கோபோட்ஸ். இப்போ வரக்கூடிய சமீப காலத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சிகள் பெற்ற நவீன தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய நிறுவனங்களில் ஒரு வேலை பாதி வந்து ஒரு மனிதர் செய்வார், மீதி பாதி வேலை மெஷின் செய்யும். அது ஒரு கோபோட்டிக் ஆக்டிவிட்டி அப்படின்னுவாங்க. இப்போ நிறைய ரெஸ்டாரண்ட்டில் சென்னையிலேயே கூட வர தொடங்கியிருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இன்னும் போகலை. மாணவ மாணவிகள் ஒருவேளை போயிருக்கலாம். உணவகங்களில் உணவு தயாரிக்கிறது ஒரு மனிதர் தயாரிச்சிட்டு இருப்பார், அதை எடுத்துகிட்டு வந்து சர்வ் பண்ணுறது ஒரு ரோபோட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டியை கோபோட் அப்படின்னு வரிசைப்படுத்தலாம். கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குல்லையா? இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது எல்லாமே இனிமேல் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வாகனத்தை ஓட்டுறது ஒரு ரோபோட்டாக இருக்கலாம், இல்லை வாகனமே தானாக ஓட்டிகிட்டு இருக்கலாம் இல்லையா? ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு மனிதரும் ஒரு ரோபோட்டும் சேர்ந்து பாதி பாதி வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? நமக்கே அது பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? இப்போ இந்த துறை அந்த அளவுக்கு ஒரு நவீனமயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தோடு இணைந்த துறையாக இருக்க போகுது.
So electrical and electronics engineering படிக்கலாம், இல்லை Electronics and communication engineering, மீண்டும் சொல்கிறேன், instrumentation and control engineering, robotics, mechatronics, இப்படி பல்வேறு பிரிவின் கீழ் இன்ஜினியரிங் படிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நம்ம வரிசைப்படுத்தப்பட்ட பல்வேறு பல்கலைக்கழகங்களில் ரொம்ப முன்னணியில் இருக்கக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகம். ரொம்ப பாரம்பரியமான பழைய பல்கலைக்கழகம். அந்த வளாகத்திலும் electronics and electrical and electronics engineering இருக்குது, Electronics and communication engineering இருக்குது. அதே போல் அதை சார்ந்த உறுப்பு கல்லூரிகள் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் கல்லூரிகள் சொல்லுவாங்க. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி டீன் மேனேஜ் பண்ணக்கூடிய அஃபிலேட்டட் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க பதிமூணு இருக்குது. அது ஆரணியில் தொடங்கி அரியலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி, நாகர்கோயில், பண்ருட்டி, புதுக்கோட்டை, திருக்குவளை, ராமநாதபுரம், இப்படி பல்வேறு இடங்களில் இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி நேரடியாக வளாகங்களாக இருக்கக்கூடிய கேம்பஸஸாக இருக்கக்கூடியதாக தமிழ்நாடு முழுக்க நாலு இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன். ஒன்று கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. சரியா? இது அண்ணா யூனிவர்சிட்டி நேரடியான ரீஜனல் கேம்பஸ்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டியின் பேரில் இருக்கக்கூடிய வளாகங்கள் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில் இருக்குது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. மற்ற இடங்களில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கும், அதே போல் Electronics and communication engineering இருக்கும், இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி பொறுத்தவரையிலும் டைரெக்டாக எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கிற பாடப்பிரிவும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்கிற பாடப்பிரிவும் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி வளாகங்கள் மட்டுமே, அதோட உறுப்பு கல்லூரிகளில் மட்டுமே இத்தனை வகையான கோர்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, அரசு பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பதினோரு அரசு பொறியியல் கல்லூரிகளிலும் இதே வகையான கோர்சஸ் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் காலேஜஸ்லேயும் டிப்ளமோ கோர்சஸில் electrical, electronic engineering, electronic communication engineering, instrumentation engineering இருக்கும். இப்போ நிறைய கல்லூரிகளில் ரோபோட்டிக்ஸ் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் ஏற்கனவே மெக்கட்ரானிக்ஸ் சப சமீபமாக இருக்குது. அப்போ டிப்ளமோவிலையும் இருக்குது, சயின்ஸ்லேயும் இருக்குது, இன்ஜினியரிங்லேயும் இந்த கோர்சஸ் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இத்தனை வகையான கோர்சஸ் வளர்ந்து வரக்கூடிய சூழலில் நம்ம இன்னொரு முக்கியமான பகுதியை நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது இருக்குது. இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற காலகட்டத்தில் இருக்கும். இதுக்கும் Electronics Hardware டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த தொழில்நுட்பம், இந்த துறைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இருக்குது, நிறையவே இருக்குது. இப்போ இண்டஸ்ட்ரி ஒன் பாயிண்ட் ஜீரோனா என்ன? இண்டஸ்ட்ரி ஒன் பாயிண்ட் ஜீரோன்னு முதல் முறையாக தொழிற்சாலைகள் உருவான காலகட்டம். அடுத்ததாக இண்டஸ்ட்ரி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னா மாசா நிறைய ப்ரொடக்ஷன் கொண்டு வந்தது. நிறைய தொழிற்சாலைகளில் நிறைய விதமான பொருட்கள் பெரிய அளவில் உற்பத்தியாக தொடங்கினது இண்டஸ்ட்ரி டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லுவாங்க.
இண்டஸ்ட்ரி த்ரீ பாயிண்ட் ஜீரோ காலகட்டம்ன்றது இப்போ சென்சார் டெக்னாலஜிஸ்லாம் வந்துச்சு இல்லையா? ஒரு விஷயத்தை சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு ஒரு சென்சார் இருக்கலாம், லைட் ஆஃப் பண்ணி ஆன் ஆகிறதுக்கு சென்சார் இருக்கலாம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ட்ரோலில் சென்சார் பகுதிகள் இருக்கலாம், வாகனங்களில் சென்சார்ஸ் இருக்கலாம், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் சென்சார் இருக்கலாம். இந்த மாதிரி சென்சார் டெக்னாலஜி உருவானது இண்டஸ்ட்ரி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னா, இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ காலகட்டத்தில் நம்ம இப்போ இருக்கோம். அதிவேகமாக மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய, வளர்ந்து வரக்கூடிய, குறிப்பாக ஆட்டோமேஷன், ஸ்மார்ட் அப்படின்ற வார்த்தைகள், ஸ்மார்ட் டெக்னாலஜி, இதெல்லாமே இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ காலகட்டம்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்றதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையும் ரோபோட்டிக்ஸ் துறையும் இப்போ நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா, அதெல்லாம் வளர்ந்து வரக்கூடியதுன்னு. இது எல்லாமே இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற ஒரு கட்டமைப்புடைய தொடர்ச்சி, அதோடைய பங்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ robotic activity, cobotic activity, artificial intelligence, இது எல்லாமே இந்த துறையோட சார்ந்த ஒரு சொற்களாக இனிமேல் புழங்க போது. அதில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்ற வார்த்தையும் பின்னி பிணைந்து இருக்க போது, எம்பெடட் சிஸ்டம் அப்படின்ற வார்த்தையும் இருக்க போது. எம்பெடட் சிஸ்டம்னா என்ன சார்? இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்னா என்ன சார்? ரோபோட்டிக்ஸ் சொல்லிட்டீங்க, மீதிலாம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு பார்ப்போமா? இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னா பல்வேறு எலக்ட்ரானிக் தொழில்நுட்பம் சார்ந்த செயல்பாடுகளை இன்டர்நெட்டோடு சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணலாம், மானிட்டர் பண்ணலாம், சில விஷயத்தை ஆக்டிவிட்டியை அதன் வழியாக செயல்படுத்தலாம், சில விஷயத்தை கட்டுப்படுத்தலாம், சில செக்யூரிட்டி ரிலேட்டடான விஷயத்தை மேற்பார்வையிடலாம், மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்ற அடிப்படையில், கோட்பாட்டின் அடிப்படையில், அதோடைய செயல்பாட்டின் அடிப்படையில் நம்ம கண்காணிக்கலாம். நிறைய விஷயங்கள் இது எல்லாமே தொடர்புடையது. பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி, இன்னும் சொல்லப்போனால் automatic teller machine, A T M machines, இது மாதிரியான பல்வேறு தொழில்நுட்பங்கள் பின்னி பிணைந்தது. எம்பெடட் சிஸ்டம் எங்கெல்லாம் ஒரு ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர், ஒரு மென்பொருளும் வன்பொருளும் கலந்திருக்கோ, ஒரு எலக்ட்ரானிக் சிஸ்டத்தோட பின்னி பிணைந்த ஒரு துறை தான் எம்பெடட் சிஸ்டம். எம்பெடட் சிஸ்டத்தில் என்ன விஷயம்னா, எம்பெடட் சிஸ்டம் அப்படின்றது ஒரு ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரிக்கும் பயன்படும், அதாவது கார் தொழிற்சாலை அல்லது வாகன உற்பத்தி தொழிற்சாலையிலையும் பயன்படும். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அதிவேகமாக வளர்ந்து வரக்கூடிய பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த எலக்ட்ரானிக்ஸ் நேரடியாக தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பயன்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட இந்த எம்பெடட் சிஸ்டம்ன்ற அடிப்படையில் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும். அப்போ எம்பெடட் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கு மட்டும் இல்லை, பல்வேறு இண்டஸ்ட்ரீஸ், அதே போல் ஏடிஎம் மிஷின்ஸ், காரில் பல்வேறு சின்ன சின்ன பொருட்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சென்சார் அண்டு இன்டர்நெட் ஆக்டிவிட்டியை சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்குள்ளே இது பொருத்தி பார்க்கலாம். இப்போ எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்குது. எலக்ட்ரானிக்ஸும் சரி, எலக்ட்ரிக்கலும் சரி, இன்ஸ்ட்ருமெண்டேஷனும் சரி, இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்கின்றதை இப்போ புரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கக்கூடிய சூழலில் ஸ்மார்ட் அப்படின்னு ஒன்று வார்த்தை நான் சொன்னேனே, கவனிச்சிங்களா?
இந்த இண்டஸ்ட்ரி, இந்த தொழில்நுட்பம், இந்த டெக்னாலஜி எல்லாம் சேர்ந்து இனி smart cities, smart transportation, smart watches, smart mobile phones, சரியா, இந்த மாதிரியான விஷயங்களோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம். என் கையில் ஒரு வாட்ச் இருக்குது, ஒரு வியரபிள் ஸ்மார்ட் வாட்சஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய பிளட் ப்ரெஷர் மானிட்டர் பண்ணலாம், சுகர் லெவல் சில இடங்களில் மானிட்டர் பண்ணக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன டிவைசஸ் வந்துருச்சு. இது எல்லாமே அதுவாகவே கணக்கிட்டு அந்த அளவுகோலின் அடிப்படையில் சில பரிந்துரைகளையும் நமக்கு வழங்கலாம். நம்ம ஆக்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ணலாம், நம்ம ஆக்டிவிட்டியை, நம்ம செயல்பாடுகளை, நம்ம நம்மளுடைய நாளாந்திர செயல்பாடுகளை வேகப்படுத்தலாம், இல்லை கட்டுப்படுத்தலாம், இல்லை மாற்றம் அடைய செய்யலாம். இது ஒரு சின்ன உதாரணம். ஸ்மார்ட் சிட்டிஸ், இப்போ ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை பற்றின பரிந்துரைகள், அதை சரியாக கண்காணிப்பது, புயல் நேரங்களில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறது, காற்று அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாம். அது வாட்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து பில்டிங் மேனேஜ்மெண்ட் வரலும் பொருந்தி வரும் ஸ்மார்ட் சிட்டிஸ் அப்படின்றதுல. ஸ்மார்ட் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஞாபகத்துக்கு ஒன்று வருது. இப்போ விர்ச்சுவல் ட்வின்னிங்கிற ஒரு வார்த்தையும் இதோட பின்னி பிணைந்து உருவாகிட்டு இருக்கு. விர்ச்சுவல் ட்வின்னிங், அது என்ன சார் இது புதுசு புதுசாக சொல்கிறீங்க? ரொம்பலாம் இதுக்குள்ளே பெரிய தொழில்நுட்பம் இருந்தாலுமே நம்ம புரிந்து கொள்வது எளிது. உதாரணத்துக்கு இப்போ சிங்கப்பூரில் விர்ச்சுவல் ட்வின் சிட்டி, சிங்கப்பூருடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் அந்த ட்வின் சிட்டி அப்படின்ற அடிப்படையில் கொண்டு வந்திருக்காங்க. சிங்கப்பூருடைய எல்லா சாலைகளும், எல்லா கட்டடங்களும், அனைத்து விதமான வாகனங்கள் சார்ந்த பராமரிப்புகள், தொழிற்சாலைகள் சார்ந்த பராமரிப்புகள் எல்லாமே இந்த ட்வின்னிங்குள்ளே வந்துடும். எவ்வளோ பொல்யூஷன் இருக்குது, எவ்வளோ வெப்பம் இருக்குது, இது எல்லாமே புயல் நேரங்களில் அந்த காற்று வந்து போச்சுன்னா அந்த என்ன மாற்றங்கள் அடையலாம், இல்லை தண்ணி ஒரு இடத்துல அடைஞ்சிச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அதை எப்படி சால்வ் பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே சில விஷயங்களை பரிந்துரை செய்து அதுவே சில பிரச்சனைகளுக்கு தீர்வும் சொல்லலாம். இப்படியான தொழில்நுட்பங்களும் வளர்ந்து வருது. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஹார்ட்வேர்ன்றது ஒரு பெரிய பிரம்மாண்டத்திற்கு உரிய துறைன்றதை இப்போ புரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுவரையில எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி மற்றும் எக்ஸ்போர்ட், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது அப்படின்ற அடிப்படையில் யூஎஸ் அமெரிக்க டாலரில் நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அடிப்படையிலான வியாபாரம் நடந்துட்டுருக்கு. ஒரு பில்லியன்னாவே முன் நூறு கோடி. இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர், ஒரு டாலர்னா தொண்ணூறு ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சு. அப்போ எவ்வளோ பெரிய வளர்ச்சி இல்லையா? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள முந்நூறு பில்லியன் டாலர் அளவிற்கான மேனுஃபேக்சரிங் இந்தியாவிற்குள்ள எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்கள், ஹார்ட்வேர் சார்ந்த நிறுவனங்கள், இதோடைய தொடர்புடைய ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரி சார்ந்த நிறுவனங்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு முந்நூறு பில்லியன் டாலர் அடிப்படையிலான உற்பத்திக்கும் நூற்றி இருபது பில்லியன் டாலர் அளவிற்கான ஏற்றுமதிக்குமான ஒரு ஃபோக்கஸ் இந்தியாவுக்கு இருக்கு.
அது மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் துறையில் நம்ம இந்தியாவிற்குள்ள நம்ம மாணவ மாணவிகள் வளர்ந்து வரக்கூடிய பொறியியல் தொழில்நுட்பம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இங்கேயே இண்டஸ்ட்ரீஸ் தொடங்கணும் அப்படின்ற அடிப்படையில் நிறைய இன்சென்டிவ்ஸ், நிறைய ஸ்கீம்ஸ் உருவாக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ டைடல் பார்க் கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாட்டில் இருக்குது. முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதோடைய முக்கியமான செய்தி இதுக்கு தொடர்புடையதாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு கட்டடம் இருக்கும், நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் உள்ளுக்குள்ளே. அந்தந்த நிறுவனங்கள் வந்து அங்கே ஒரு வாடகைக்கு இருந்து சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட தங்களை வளர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்திற்கும் சேர்த்து எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு நிறுவனங்களும் பெரிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற அளவிற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்தியாவிற்குள்ளும் ஒவ்வொரு மாநிலங்களும் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி சாஃப்ட்வேர் டெக்னாலஜிக்கு டைடல் பார்க்கோ, எப்படி பயோ டெக்னாலஜிக்கு டைசல் பயோ பார்க்னு தமிழ்நாட்டில் இருக்கோ, இனி எலக்ட்ரானிக்ஸ்க்கும் இப்படி சென்டர்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்குது. நிறைய சாஃப்ட்வேர்ஸ், சிமுலேஷன் மாடலிங்கே சின்ன சின்ன எம்எஸ்எம்இ கம்பெனிஸ் கூட பயன்படுத்தலாம். அதற்கு தமிழ்நாட்டிற்குள்ளும் நிதி ஆதாரங்கள் இருக்குது, இந்தியாவெங்கும் நிதி ஆதாரங்கள் இருக்குது. இப்போ இவ்வளவு விஷயங்களும் எதுக்கு அப்படின்னா, இந்தியாவிற்குள் வரக்கூடிய பெரிய நிறுவனங்கள், இப்போ உதாரணத்துக்கு ஐபோன் தயாரிக்கிற கம்பெனி ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டில் இருக்குது. அது தொடர்பாக பெரிய நிறுவனங்கள் தொடர்பாக அந்த நிறுவனங்களுக்கு உற்பத்தி தேவையான சிறிய பொருட்களை தயாரிக்கிற நிறைய நிறுவனங்கள் வளர்ந்து வந்தாதான் ஃபாக்ஸ்கான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சர்வதேச நிறுவனம் தமிழ்நாட்டில் இந்தியாவிற்குள் செயல்பட முடியும் இல்லையா? அப்போ இந்தியாவிற்குள் இருக்கக்கூடிய பல்வேறு பல ஆயிரம் நிறுவனங்கள் சேர்ந்தாதான் ஒரு பெரிய நிறுவனம் இங்கே நிலைக்கும். அப்போ அத்தனை நிறுவனங்களுக்கு தேவையான சாஃப்ட்வேர்ஸ் தேவை, அத்தனை நிறுவனங்களுக்கு தேவையான பொருட்கள் தேவை, அத்தனை நிறுவனங்களுக்கு தேவையான பொருள் நிதி தேவை. இது அனைத்துமே ஸ்கீம்ஸ், இன்சென்டிவ்ஸ், ப்ரோக்ராம்ஸ் அடிப்படையில் கொடுத்தாதான் ஒரு பெரிய நிறுவனம் இங்கே நிலைக்கும். இந்த மாதிரி சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு பெரிய எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்கள் வரப்போகுது. அது ஃபாக்ஸ்கான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போ கூட தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போன செய்தி பார்த்துருப்பீங்க. அதில் அட்வான்ஸ் மெட்டீரியல்ஸ்னு ஒரு கம்பெனி, செமிகண்டக்டர் தொழில்நுட்பம் சார்ந்த கம்பெனி, அது தமிழ்நாட்டிற்குள் வரப்போகுது. அட்வான்ஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லை, தாய்வான் நாட்டுடைய பல்வேறு எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் செமிகண்டக்டர் சார்ந்த பல்வேறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்குள் முக்கியமாக வரத்திற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்தியாவெங்கும் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சவுத் கொரியாவை சார்ந்த ஹுண்டாய் நிறுவனம் தமிழ்நாட்டில் சென்னை பக்கத்தில் தான் அதோடைய தொழில்நுட்ப அந்த ப்ரொடக்ஷன் யூனிட் வைக்க போகிறாங்க. ஐஃபோன் ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் வழியாக வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டிற்குள்ளே குள்ளாகவே வரப்போது. குறிப்பாக எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட நேரடியான தொழிற்சாலைகள் மட்டும் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பயன்படுத்தி உற்பத்திகளும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பயன்படுத்தி வரக்கூடிய பெரிய பொருட்கள், அது ஐஃபோன்லேருந்து கார் வரையில் எம்பெடட் சிஸ்டம் அகெயின் ஐஃபோன்லேருந்து கார் வரையில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு பொருந்தும் இல்லையா? இப்போ இத்தனை நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்குள் மட்டும் தோராயமாக ஒரு பத்தாயிரம் கோடி அளவிற்கான, அதற்கும் மேலேயே இருக்கலாம், அவ்வளோ பிஸ்னஸ் வாய்ப்புகள் இந்த தொழிற்சாலைகள் வழியாக வரப்போகுது. இப்போ புது விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு கூடுதலான விஷயம் சொல்கிறேன். சைனா ஒன் ப்ளஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு இந்த உலக நாடுகள் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்க போகிறாங்க. அதில் குறிப்பாக இந்தியாவிற்கு நிறைய லாபம் இருக்குது. அது என்ன sir China one plus strategy? அதுவும் ப்ளஸ் ஒன் படிக்குதான்னு கேட்காதீங்க. சைனா ஒன் ப்ளஸ் அப்படின்றது சைனாவெங்கும் பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் இதுவரையிலும் செயல்பட்டு கொண்டிருந்தது. அது இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா பல்வேறு நாடுகளுக்கு அதை மாற்ற போகிறாங்க. ஆசிய நாடுகள், குறிப்பாக தென்னாசிய நாடுகள், குறிப்பாக இந்திய பெருங்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள். அப்போ இந்திய பெருங்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த ப்ரொடக்ஷன் வந்தாதான் இது ஏற்றுமதி இறக்குமதிக்கு வசதியாக இருக்குன்றதுனால அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இந்திய நிலப்பரப்பும் அதிலும் அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக தமிழ்நாடு இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் பல்வேறு புதிய நிறுவனங்களும் இங்கே வரப்போகுது. அப்போ அத்தனாயிரம் அத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகளும் நம்மக்கிட்ட இப்போ கண் முன்னே வந்து நிற்க போகுது. இப்போ நம்ம தொழில்நுட்பம் சார்ந்து படிக்கணும், வளர்ந்து வரக்கூடிய சூழலை புரிஞ்சுக்கணும், எத்தனை வகையான நிறுவனங்கள் வரப்போகுதுன்னு இப்போ இருந்தே நம்ம மனது ஓட்டத்துக்குள்ளே அந்த செய்திகள்லாம் வந்தாதான் நம்ம படிக்கும்போதே நம்ம அதற்கேற்ற வகையில் நம்ம பிஸ்னஸ் மேனாக மாறுறதா, ஆண்டர்பனராக மாறுறதா, இந்த இல்லை தொழிற்சாலைகளில் ஒரு மேனேஜர் அளவுக்கு போகிறதா, ஒரு சயின்டிஸ்டாக மாறுறதான்னு உங்களுக்கு ஒரு கனவு பிறக்கும் இல்லையா? அந்த கனவுக்கான தொடக்கமாக இன்றைய தலைப்பு அமையட்டும் என்று உங்களுக்கு வாழ்த்து சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.